வணக்கம், என் பெயர் கா.கோகிலா. நான் விஇடி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு அறிவியல் பயின்று வருகிறேன். சுற்றுச்சூழல் தினத்தை பற்றியே பேச வந்துள்ளேன். உலகம் முழுவதும் இணைந்து இயற்கைக்காக கொண்டாடப்படும் நாட்கள் பல உள்ளன. அதில் மிகவும் முக்கியமானதாகவும் மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாகவும் விளங்குவது சுற்றுச்சூழல்தான். அதனால்தான் ஆண்டுதோறும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினமாக அனைவராலும் கொண்டாடப்படுகிறது. சுற்றுச்சூழலால் நமக்கு ஏற்படும் நன்மைகளையும் வளங்களையும் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆம், அவற்றால் ஏற்படும் நன்மைகளோ ஏராளம். நிலத்தின் மூலமாக நாம் வாழ்வதற்கு இருப்பிடமும் உண்பதற்கு காய்கறிகள் என அனைத்திலும் அவை நமக்கு உதவுகிறது. இது மட்டுமா, சுவாசிக்க காற்று, குடிக்க நீர், மண் வளம் பெருக ஆகாயத்திலிருந்து மழை என அனைத்து வகையிலும் அவை நமக்கு நன்மையை மட்டுமே செய்து கொண்டு வருகிறது. ஆனால் நாமோ அதற்கு தீமை செய்து கொண்டிருக்கிறோம். அதை ஒவ்வொருவரும் மறந்து கொண்டே இருக்கிறோம். பருவநிலை மாறிப்போச்சு, அது பரவாயில்லை என்று ஆகிப்போச்சு. காரணம் என்பது யாருக்கும் தெரியவில்லை. மரம் இல்லாததால் என்பது யாருக்கும் புரியவில்லை. மரமில்லையே இந்த மானுடம் இல்லை என்பதையும் மக்கள் மறந்துவிட்டனர். மரங்களை வெட்டி காகிதங்களை உருவாக்கி கொண்டுள்ளனர். காடுகளை அழித்து கட்டடங்களை கட்டி கொண்டுள்ளனர். அது மட்டுமா, தொழிற்சாலைகளை உருவாக்கி அதன் மூலம் ஏற்படும் ரசாயன கழிவுகளை நீரில் கலந்து நீரை அசுத்தமாக்குகின்றனர். ஆனால் இதனால் ஏற்படும் விளைவுகளை பற்றி ஒருவரும் கண்டுகொள்ளவில்லை. அதனாலேயே அரசு இந்த நாளை கொண்டாடுகிறது. இதன் மூலமாக சுற்றுச்சூழலை பற்றி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாக உள்ளது. அதனால் ஒவ்வொரு இளைஞரும் வீட்டுக்கு ஒரு மரமாவது நட வேண்டும். நமது நீரை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுடைய வீட்டையும் அவர்களுடைய தெருவையும் சுத்தமாக வைத்து கொண்டாலே நாடு முழுவதும் சுத்தமாகும். சுற்றுச்சூழலையும் நம்மால் பாதுகாக்க முடியும். சுற்றுச்சூழலை பாதுகாப்பது என்பது நமது அத்தியாவசிய கடமை என்பதை ஒவ்வொரு மனிதரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமே நாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். இதனால் பருவநிலை மாறிப்போச்சு. அந்த பருவநிலைகளால் ஏற்படும் இயற்கை பேரிடர்களையும் மக்கள் மறந்துவிட்டனர். அந்த இயற்கை பேரிடர்கள் மட்டுமல்லாமல் நோய்கள் என அனைத்து வகையிலும் மனிதர்களுக்கு ஆபத்து மட்டுமே நிலைக்கின்றது. அதனால் அந்த ஆபத்தை நாம் தடுக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் சொல்வது போல் நடந்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய வீட்டையும் தெருவையும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். மரத்தை நட வேண்டும். நீரை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான கடமையை நாம் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு பசுமையை நேசிப்போம், பஞ்சபூதங்களை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பேணி காப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் த.ஸ்ரீமதி. நான் 3ஆம் ஆண்டு செயற்கை நுண்ணறிவு விஇடி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படிச்சுட்டு வரேன். இன்னைக்கு ஜூன் 5ஆம் தேதியான உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படுது. அதே தான் என்னுடைய தலைப்பும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பற்றி நான் இப்போ பேச போகிறேன். அதாவது மனிதனோட அன்றாட வாழ்வை நகர்த்துறதுக்கு சுற்றுச்சூழல் ரொம்ப ரொம்ப பயன்பாடாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட அத்தியாவசிய தேவைகள் என்னென்ன? தங்குறதுக்கு இடம், உண்பதற்கு உணவு, குடிப்பதற்கு தண்ணீர், இந்த மூணும் தான் அத்தியாவசியமான தேவையாக இருக்குது. அந்த அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு சுற்றுச்சூழல் தான் ரொம்ப முக்கிய பங்கு அளிக்குது. நம்ம முன்னோர்கள் நம்மளோட வருங்கால சந்ததிகளுக்கு நம்ம பொன் பொருள் சேர்த்து வைப்பதை விட சுத்தமான பூமியை வந்து, அதாவது அழகான சுற்றுச்சூழல் மேம்படுத்தி நம்ம வந்து அழகான பூமியை அவங்க கையில தர்றது தான் பெரிய சொத்தா இருக்கும். அதை விட்டுட்டு பொன் பொருள் சேர்த்து வைப்பதன் மூலமா எந்த பயனுமே கிடையாது. நம் மக்கள் அன்றாட தேவைகளுக்கு நம்மளே வந்து சுற்றுச்சூழலை மாசுபடுத்திட்டு ஆஸ்பத்திரி முன்னாடி போய் நிற்கிறோம். உடம்பு சரியில்லை, காய்ச்சல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சுற்றுச்சூழலை நம்ம சரியா பாதுகாத்தாலே நமக்கு எந்த நோய்களுமே வராது. சுத்தமான தண்ணீர் கிடைப்பதன் மூலமா பல நோய்களை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்கள் பல வழிமுறைகளை பாதுகாத்தாங்க. அவங்க இயற்கையை தான் கடவுளா வழிபட்டாங்க. அப்படிப்பட்ட இயற்கையை கடவுளா வழிபட்டவங்க எப்படி இயற்கையை மாசுபடுத்துவாங்க? இதை பற்றியெல்லாம் நம்ம எதுவுமே கவனிக்காம ஒரு இயற்கையான உலகத்துல மனிதர்கள் செயற்கையாவே வாழ்ந்துட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம மாசுபடுத்திய காற்றை வந்து நம்ம சுவாசிப்பதன் மூலமா புகைப்பிடிப்பதற்கு சமம் அப்படின்னு பல அறிக்கைகள் வெளியே வருது. புகைப்பிடிப்பதற்கு சமமான மாசு காற்றை நம்ம வந்து உண்டாக்கிட்டு வரோம். இதெல்லாம் எதன் மூலமா நடக்குதுன்னா வாகனங்கள் மூலமா தான் நடக்குது அதிகபட்சமா. நம் முன்னோர்கள் மிதிவண்டியை பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஆனா நம்ம இப்ப பல புதுசு புதுசா வித்தியாச வித்தியாசமான வாகனங்கள் மேலதான் நம்ம ஆர்வத்தை காட்டுறோம். இப்ப எந்த ஒரு வீட்டிலுமே வந்து மிதிவண்டி இருக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது நம்ம சோம்பேறித்தனம். நேரமா நம்ம போக வேண்டிய இடத்த போய் போய் சந்திக்கணும், நேரமா அந்த இடத்துக்கு போய் இருக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து எந்த உடம்பையே அசைக்காம உட்காந்துட்டு போகணுன்றதுனாலயே நம்ம வந்து மிதிவண்டியை பயன்படுத்துறது இல்லை. அது மட்டும் இல்லாம மிதிவண்டி பயன்படுத்துவதன் மூலமா நமக்கு நிறைய ஆரோக்கியமான நல்ல பயன்கள் கிடைக்குது நம்ம உடம்புக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம். இது எதுவுமே நம்ம வந்து செயல்படுத்துறதே கிடையாது. அதன் மட்டும் இல்லாம அந்த ஒரு மாசுபற்ற காற்று ஒரு அரக்கன் போல நம்மளை வந்து அழிச்சிட்டு வருதுன்னு நிறைய அறிக்கைகள், செய்திகள், தகவல்கள் நமக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கு. ஆடம்பர வாழ்க்கைக்காக மக்கள் ஆசைப்பட்டு நம்ம செயற்கையா அந்த உலகத்துல வாழ்ந்துட்டு வரோம். அது மட்டும் இல்லாம நம்ம சந்ததியர்களுக்கு பொன் பொருள் சேர்த்து வச்சு எந்த பயன் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நம்ம நிறைய பொன் பொருள் சேர்த்து வச்சிட்டோம். உலகம் ஃபுல்லா மாசா இருக்கு, நம்மளால சுவாசிக்கவே முடியல.
புதுடெல்லியில எப்படி இருக்கு? நம்மளால காத்தே சுவாசிக்க முடியாம இருக்கு. இந்த மாதிரி இருக்க காலகட்டத்துல உலகம் அழிஞ்சிருது. இப்ப நமக்கு அந்த சொத்து, அந்த பணத்தின் மூலமா ஏதாவது பயன் இருக்கா? ஒரு பயனுமே கிடையாது. அதே போலதான் நாளைக்கு என்ன ஆகும்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. அதனால சுற்றுச்சூழலை பாதுகாப்பதன் மூலமா 100 வருஷம் என்ன, 1000 வருஷம் கூட இந்த பூமி வந்து அழியாம நம்மளுடைய வருங்கால சந்ததியர்களுக்கு பயனுள்ளதா அமையும். நம்ம தமிழர்கள் தான் ரொம்ப அறிவானவர்கள்னு சும்மாவா சொன்னாங்க? ஏன்னா அந்த நிலத்தின் தன்மைக்கு ஏற்ப 5 நிலங்களை கண்டுபிடிச்சாங்க தமிழ்நாட்டுல. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்ப தமிழ்நாடு முழுவதும் என்ன, இந்தியா முழுவதும் கூட நம்மளால சொல்ல முடியாது. உலகம் முழுவதும் நாடு முழுக்க பாலை நிலமா தான் மாறிட்டு வருது. இதன் மேல நம்ம எதுவுமே அக்கறை கொள்ளாம ஏஐ தொழில்நுட்பம் புதுசா வளர்ந்துட்டு வருது, விஞ்ஞானம் வளர்ந்துட்டு வருதுன்னு அது பின்னாடியே தான் போறோம். முழுக்க முழுக்க செயற்கையான வாழ்க்கையை தான் இக்கால மனிதர்கள் வாழ்ந்துட்டு வராங்க. ஜூன் 5ஆம் தேதி வருடா வருடம் உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படுது. அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம வந்து சுற்றுச்சூழல் தினத்தை கடைபிடிக்காம வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டும். அந்த முக்கியமான நாள் அன்று பல பள்ளி கல்லூரிகள்ல வந்து போட்டிகள் நடத்துறாங்க. ஏன்னா சிறு வயதிலேயே மாணவ மாணவியர்களுக்கு வந்து ஒரு சமூகத்து மேல ஒரு அக்கறை வேணும் அப்படின்ட்டுதான். இதே அக்கறை மக்களும் கண்டிப்பா பின்பற்றி தான் வரணும். ஒரு நாள் மட்டும் கடைபிடிக்காம வாழ்நாள் முழுவதும் கடைபிடிச்சா அழகான பூமியை உருவாக்கலாம். இப்ப நான் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பதற்கான எளிய 5 வழிகளை சொல்றேன். முதல்ல என்னன்னா, மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு பிரிச்சு போடணும். இது தமிழ்நாடு அரசு அமல்படுத்தி இருந்தாலும் நம்ம சில பேர் கடைபிடிக்கிறதே கிடையாது. இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக் பைகளை தவிர்க்கிறது. கடைக்கு போறப்ப கையில எப்பயுமே துணிப்பை வச்சுக்கோங்க, அல்லது வாகனத்துக்குள்ளேயாவது துணிப்பை வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா நிலத்துக்கு கீழே இருக்க தண்ணீரை பிளாஸ்டிக் பை அடைச்சிடுச்சுன்னா அதால எதுவுமே பண்ண முடியாது. ஒரு செடி வளர்த்த கூட நம்மளால முடியாது. பிளாஸ்டிக் மக்கிறதுக்கும் பல ஆண்டு காலம் ஆகுதுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. மூணாவது விஷயம் என்னன்னா, வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன அழகான தோட்டம் வைக்கிறது. நம்மளால பெருசா எதுவும் பண்ண முடியல அப்படின்றத விட நம்மளால என்ன பண்ண முடியுமோ, நம்மளால நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மரம் வந்து வளர்க்கலாம், ஒரு சின்ன செடி, ஒரு சின்ன மரம், அந்த மாதிரி நம்ம வளர்த்து நம்ம வந்து சமூகத்தை பாதுகாக்கலாம். நாலாவது விஷயம் என்னன்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மரம் செடி வளர்க்குது. அந்த மரம் செடி வளர்க்கறதுக்கான தண்ணியை நம்ம இயற்கையிட்ட இருந்து வாங்கிப்போம். எப்படி வாங்கிப்போம்னா, வீடு கட்டுறப்ப மழைநீர் சேகரிப்பு தொட்டி வந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா அந்த தண்ணீர் மூலமா அந்த தண்ணீரை வச்சு செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சிக்கலாம் இல்லையா? அதே ஐந்தாவது விஷயம் என்னன்னா, குழுக்கள் விழாக்கள் அமைப்பது. இதன் மூலமா மக்களுக்கு விழிப்புணர்வு பெருசும் பெரிய விதமாக நம்மளால ஏற்படுத்த முடியும். இதுல விஇடி கல்லூரி சிறப்பாகவே செயல்பட்டுட்டு நிறைய விழாக்கள் குழுக்கள் அமைத்து வருது.
இப்போது நம்ம சமூகத்தை பாதுகாப்பது முக்கியமான விஷயம் என்னென்னா மரங்கள் செடிகளை வளர்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வருங்கால சந்ததியருக்கு சொத்துன்னா ஒரு அழகான ஒரு பூமி, ஒரு அழகான காற்று, சுவாசிப்பதற்கு சுத்தமான காற்று, நல்ல பச்சை பசேன்னு மரம், இது போன்ற நம்ம சொத்து நம்ம வருங்கால சந்ததியருக்கு பரிசளிக்கணும். நம்ம இயற்கை தாய் தாய்ப்பாலாக கருதி மழை நீரை தரா, ஆனால் நம்ம அதுக்கு மாறா விஷத்தை தான் பரிசளிக்கிறோம். இது எப்படி சமமாகும்? அதனால அனைவரும் சுற்றுச்சூழலை பாதுகாத்து நன்மை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய சுற்றுச்சூழல் தினம் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம். என் பெயர் ச. வினிதா. நான் மூன்றாம் ஆண்டு தொழில்நுட்ப அறிவியலை விஇடி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயின்று வருகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. பெருகி வரும் மக்கள் தொகையாலும் தொழிற்சாலை கழிவுகளாலும் மற்றும் வாகன புகையாலும் சுற்றுச்சூழல் வெகுவாக பாதிக்கப்படுவதை விஞ்ஞானிகள் ஒருபுறம் அறிவுறுத்துவது இருந்தாலும், ஒவ்வொரு ஆண்டும் கூடி வரும் கத்திரி வெயிலின் தாக்கமும் திடீரென பெய்யும் பேய் மழையும் அதனால் விளையும் பெரு வெள்ளமும் இயற்கையில் ஏதோ ஒரு ஒழுங்கற்ற தன்மையை உருவாக்குவதை நம்மால் உணர முடிகிறது. உலக வெப்பமயமாதல் என்னும் பிரச்சனையால் பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் உயரும் என்று சொல்லப்படுகிறது. நிலத்தடி நீர் பற்றாக்குறையால் தண்ணீர் பஞ்சமும் இந்தியாவில் பல இடங்களில் அதிகரிக்க துவங்கியுள்ளன. சுற்றுச்சூழலின் நலனை சீர்தூக்கி பார்த்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்பது குறித்து சிந்தித்து செயலாற்றுவதற்கான ஒரு நாளாகவே இந்த உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. சுற்றுச்சூழலை காக்க இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் முன்வர வேண்டும். இந்த உலகில் மனிதன் மட்டும்தான் உள்ளானா? ஏன் விலங்குகளும் பறவைகளும் கூட தான் வாழ்கின்றன. அவைகள் ஏதும் செய்யக்கூடாதா என மனிதன் கேட்பதற்கு நியாயமே இல்லை. ஏனெனில் மனித இனத்தை தவிர வேறெந்த இனத்தினாலும் சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லையே. நம் முன்னோர்கள் சுற்றுச்சூழல் குறித்து பெரும் அறிவையும் விழிப்புணர்வையும் கொண்டிருந்தனர் என்பதற்கு இலக்கியங்களில் கூட பல ஆதாரங்கள் உள்ளன. குறிப்பாக நிலத்தை ஐவகை திணைகளாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என பிரித்து அங்கு வாழும் மக்களுக்கு ஏற்ப தொழில்கள், கலாச்சாரங்கள், கடவுள்கள் என வகுத்து முறையானதொரு வாழ்க்கை மேற்கொண்டனர். உதாரணமாக மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி என்றால் மலையையே அவர்கள் கடவுளாக நம்பினார்கள். உதாரணத்திற்கு கடலும் கடல் சார்ந்த இடம் என்றால் அவர்கள் கடலையே தேவதையாக பார்த்தார்கள். நம்மை சுற்றி இருக்கும் நம் நிலத்தையும் நீரையும் காற்றையும் நம் வாழ்க்கையின் மிக உயரிய அங்கமாக கருதி வழிபட்டால் அதனை மாசுபடுத்துவதற்கு நம் மனம் ஏற்காது. அதனால் சுற்றுச்சூழலை காத்து பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி.
அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழும் இந்த பூமியில் எதிர்கால தலைமுறையும் நலமாக வாழ வேண்டுமெனில் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது அவசியம். உலக நாடுகளுக்கு சவாலான பிரச்சனையாக சுற்றுச்சூழல் பாதிப்பு உருவெடுத்துள்ளது. உலகின் வெப்பநிலை உயர்கிறது, மழை குறைகிறது. அண்டார்டிகா, இமயமலை பகுதிகளில் பனிக்கட்டிகள் உருகுவதால் கடல் மட்டம் உயர்ந்து தாழ்வான பகுதிகளில் நீரின் மூழ்கும் அபாயம் எழுந்துள்ளது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. மனிதன் வாழ்வதற்கு அவன் வாழ்கின்ற சுற்றுச்சூழல் ஆரோக்கியமாக இருப்பது மிக முக்கியம். ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் உள்ள பூமியையும் அளவற்ற இயற்கை வளத்தையும் விட்டுச் செல்வதுதான் நமக்கு பிறகு வரும் சந்ததிக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய கைமாறு. சுற்றுச்சூழல் மற்றும் இயற்கை வளங்களை காக்கும் விஷயத்தில் உடனடியாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை நாம் பார்க்க இயலும். தமிழர்கள் நிலங்களின் பண்புகளுக்கு ஏற்ப அவற்றை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று 5 பகுதிகளாக பிரித்தான். இது போன்ற தொலைநோக்கு பார்வை வேற எந்த இனத்திலும் கிடையாது. தமிழ்நாட்டின் நிலம் அனைத்தும் பாலையாக மாறிக்கொண்டு வருவதால் இப்போதைக்கு நாம் சந்திக்கும் மிக முக்கியமான சுற்றுச்சூழல் பிரச்சனை இதை தடுத்து நிறுத்த அரசாங்கம் உடனடியான திட்டங்களை தீட்டுவதாக இருக்க வேண்டும். குறுகிக்கொண்டே வரும் காடுகளின் பரப்பை பெருக்க வேண்டும். குறிப்பாக சோலை காடுகள் பெருக்கம் மிகவும் முக்கியம். ஆங்கிலேயர்கள் காலம் முதல் இன்றைய ஆட்சியாளர்கள் வரை யாருக்கும் சோலை காடுகள் என்றால் என்னவென்று தெரியவில்லை. ஆனால் இந்த காடுகள் தான் மலைகளில் பெய்யும் மழை நீரை 6 மாதங்கள் வரை தேக்கி வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக கசியவிடும். இந்த காடுகள் இருந்த இடங்கள் எல்லாம் இப்போது தேயிலை தோட்டங்கள் ஆக்கிரமித்து விட்டன. இதை அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும். ஆசியாவிலேயே மிகப்பெரிய சமவெளி பகுதி தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள் தான். இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 5000 வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக விவசாயம் செய்யப்படுகிறது. உலகத்தில் வேறு எங்கும் தொடர்ந்து 5000 வருடங்களாக ஒரு நிலம் விவசாயத்திற்கு பயன்பட்டதாக வரலாறு இல்லை. எனவே டெல்டா மாவட்டங்களை விவசாய பாதுகாப்பு மண்டலங்களாக அறிவிக்க வேண்டும். உருகுவே, ஈக்வடார் போன்ற லத்தீன் அமெரிக்க நாடுகளில் இயற்கை வளங்களை பயன்படுத்துவது தொடர்பான எந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதாக இருந்தாலும் அத்திட்டம் செயல்படுத்தப்படும் பகுதிகளில் வசிக்கும் மக்களிடம் பொது வாக்கெடுப்பு நடத்துவார்கள், கையெழுத்து இயக்கத்தை நடத்துவார்கள். 25% மேல் எதிர்ப்பு இருந்தால் உடனடியாக அந்த திட்டத்தை அரசாங்கம் வாபஸ் பெற்றுக்கொள்ளும். ஆனால் இந்தியாவில் பொது வாக்கெடுப்பு நடத்தாமல் பொதுமக்களிடம் கருத்து கேட்பு மட்டுமே நடத்துவார்கள். இயற்கை வளங்கள் சம்பந்தமான திட்டங்களை செயல்படுத்தும் பொழுது லத்தீன் அமெரிக்க நாடுகளை பின்பற்ற வேண்டும். சிறுதானியத்தை ஊக்குவிப்பது போல மருத்துவத்துறையில் சித்த மருத்துவத்தை அதிகமாக ஊக்குவிக்க வேண்டும். அப்போதுதான் நமது பாரம்பரிய மூலிகைகளை மீட்டெடுக்க முடியும். இதனால் சுற்றுச்சூழல் மேம்படும். Dengue, chikungunya, virus fever போன்ற தொற்றுகளுக்கெல்லாம் என்னென்னவோ மருத்துவம் பார்த்துவிட்டு கடைசியில் நாம் வந்து நின்றது நிலவேம்பு கஷாயத்திடம்தான். மூலிகைகளை அதிகமாக பயிரிடப்படுவது மானாவாரி நிலங்களில்தான்.
மானாவாரி நில விவசாயத்தில் ரசாயன உரங்களுக்கு வேலை இல்லை. இதனால் மானாவாரி நிலத்தின் இயல்புத்தன்மை காக்கப்படும். ஈக்வடார் நாட்டின் தாய்மண் உரிமை சட்டம் என்ற நில பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இயற்கை வளங்களுக்கு எதிரான எல்லா திட்டங்களையும் இந்த சட்டம் எதிர்க்கிறது. இயற்கை வளங்கள் சல்லியாக சூறையாடப்படும் தமிழகத்தில் இந்த சட்டம் உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும். இயற்கை வளத்திற்கு எந்த ஒரு திட்டத்துக்கும் அரசாங்கம் அனுமதி கொடுத்தாலும் இந்த சட்டத்தின் மூலம் அந்த திட்டத்தை நிறுத்தி வைக்க முடியும். மனித உரிமைகளை விட நிலம், இயற்கை வள பாதுகாப்புக்கு இது முக்கியத்துவம் தருகிறது. எந்த ஒரு தனி மனிதனும் இத்திட்டத்தின் மூலம் நிலம், இயற்கை வளங்களை பாதுகாக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடியும். இந்த சட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்த 13 லத்தீன் அமெரிக்க நாடுகள் இதை அமல்படுத்தும் முயற்சியில் இருக்கின்றன. எனவே நாம் அனைவரும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பு, சூழலியல் காப்போம் என்று உறுதி பூண்டுவோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்பத்தமிழன், மூன்றாம் ஆண்டு வணிகவியல் பிரிவு, விஇடி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்று ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது இன்று உலகம் முழுவதும் மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் ஆகிவிட்டது. இயற்கை வளங்கள் நமது வாழ்வின் அடிப்படையாகும். காற்று, நீர், மண், மரங்கள் மற்றும் விலங்குகள் ஆகியவை ஒரே சூழலில் இணைந்து இயங்குகின்றன. இவற்றில் எதுவும் பாதிக்கப்படாமல் மனித வாழ்வும் சுற்றுச்சூழல் முழுமையும் தீங்கு பார்க்கின்றன. ஆனால் உலகம் முழுவதும் ஆண்டுதோறும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படுகின்றது. 1972ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் ஸ்டாக்ஹோமில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மாநாட்டில் இருந்து இந்த ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் நாள் சுற்றுச்சூழல் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் உலக மக்கள் மற்றும் அரசாங்கங்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் பொறுப்புணர்வை ஏற்படுத்துவது என்பதே இதன் நோக்கமாக இருக்கின்றது. 2025ஆம் ஆண்டுக்கான தலைப்பு Land Restoration, Desertification and Drought Resilience ஆகும். நிலத்தை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்கும் பாலைவனம் ஆகுதலை தடுப்பதற்கும் வறட்சியை எதிர்கொள்ளும் திறன்களை மேம்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கமாகும். நிலச்சரிவு, வனவிலங்கு, நீரின் மாசுபாடு மற்றும் மாசுபாடு காரணமாக இன்று நிலங்கள் மெல்ல மெல்ல பாலைவனமாக மாறி வருகின்றன. இதன் விளைவாக விவசாயம் பாதிக்கப்படுகின்றது, நீர் வளங்கள் குறைகின்றன மற்றும் பல உயிரினங்கள் அழிந்து இந்த உலகத்திலிருந்து காணாமல் போகின்றன. இத்தகைய சூழலில் சுற்றுச்சூழலை காக்க நாமும் நமது சமூகமும் அரசுகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். அதற்கு முதலில் மரங்களை நடுவது, காட்டுப்புற வளங்களை பாதுகாப்பது, நீர்த்தேக்கங்களை பராமரிப்பது மிக அவசியம். பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்து மின்சார சேமிப்பு மற்றும் மறுசுழற்சி முறைகளை வளர்த்தல் மூலம் நம் சுற்றுச்சூழலை நன்மையாக மாற்ற முடியும். சிறிய முயற்சிகளும் கூட்டாகும் போது பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஆனால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையில் சில பொறுப்பு தவிர்ப்பும் முரண்பாடுகளும் உள்ளன. சில நேரங்களில் பொருளாதார வளர்ச்சி குறித்த விருப்பங்கள் தேசிய முன்னேற்ற திட்டங்கள் என பெயரிடப்பட்டு காட்டுப்புற வளங்களை பயன்படுத்த அனுமதிகள் தரப்படுவதும் வனங்களை வெட்டுவதும் நடக்கின்றன. இதனால் இயற்கைக்கு தீங்கு விளைவித்து நீண்ட காலத்திற்கு சுற்றுச்சூழல் பாதிப்புகள் ஏற்படுகின்றன.
இந்த நிலையை சரி செய்ய அரசு தரப்புகள் ஒருங்கிணைந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் இடையே சமநிலை ஏற்படுத்த வேண்டும். இப்பொழுது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை அல்ல, அது உலகின் எதிர்காலம் என்பதால் ஒவ்வொரு நாடும் சமூகமும் அரசும் தீவிரமாக கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டும். இன்று நாம் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் நாளைய பசுமை உலகத்திற்கான அடித்தளம் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுத்துவோம். சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நமது முயற்சிகள் மட்டுமே மனித இனத்தின் நீடித்த வாழ்வை உறுதி செய்யும் மற்றும் நமது எதிர்கால சந்ததியினருக்கு நல்ல வளமையான சுற்றுச்சூழலையும் புவியையும் உருவாக்கி தருவதன் மூலம் அவர்கள் எதிர்கால வாழ்விற்கும் நாம் நமது அடித்தளத்தை விட்டுச் செல்வோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னுடைய பெயர் மா.மோகனப்பிரியா. நான் விஇடி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மாணவி. இன்று ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினமன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு காலநிலை மாற்றமும் எதிர்கொள்ளும் நடவடிக்கைகளும் தான். இன்றைய காலகட்டத்தில் காலநிலை மாற்றம் என்பது பெரிய சிந்திக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கிறது. நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் இப்பொழுது கோடை காலம், ஆனால் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இதே பனிக்காலத்தில் மழை பெய்கிறது. இன்று காலநிலை மாற்றம் என்பது நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு ஏற்றபடி மாறி இருக்கிறது. நாம் நம்முடைய சுயநலத்திற்காக அனைத்தையும் மாற்றிவிட்டோம். இயற்கையும் அதற்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொண்டே வருகிறது. இன்று யோசித்து பார்த்தீர்கள் என்றால் உலகத்தை சுற்றியுள்ள நீரின் அளவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் பூமியில் உள்ள அனைத்து நிலங்களும் மூழ்கிவிடும் என்றே ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இதற்கான காரணம் என்ன? நாம் நம்முடைய சுயநலத்திற்காக அனைத்தையும் மாற்றிவிட்டோம். இன்று நீரானது சுத்தமாக இல்லை, நிலமானது தூய்மையாக இல்லை, காற்றானது பரிசுத்தமாக சுத்தமாகவே கிடையாது என்று அனைத்தையும் நம்முடைய சுயநலத்திற்காக மாற்றிவிட்டோம். குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் கழிவுகள் அனைத்தையும் நாம் தூய்மையான நீர்நிலைகளிலே கலக்கி விடுகிறோம். இதனை உட்கொள்ளும் மனிதர்களுக்கு எத்தனை உடல் உபாதைகள் வருகிறது என்பதை நாம் என்றாவது யோசித்திருக்கிறோமா? அல்லது இதற்கான நடவடிக்கையாவது நாம் எடுத்திருக்கிறோமா? அப்துல் கலாம் ஐயா இந்தியா ஆனது வல்லரசு நாடாக வரும் என்றார். அவருடைய குறிக்கோளே மிகவும் குறைவான அளவில், அதாவது 1,00,000 மரமாவது நட்டுவிட வேண்டும் என்பதுதான் அவருடைய சிந்தனையே. அதையாவது நாம் ஆகிய மாணவர்கள் பின்பற்றுகிறோமா என்று கேட்டால் மிகவும் பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதற்கான நடவடிக்கைகள் என்னவென்று பார்த்தால், நடவடிக்கைகள் என்னவென்றால் முதலில் நம்மிடம்தான் தொடங்குகிறது. நாம் அனைத்து வாகனங்களை பயன்படுத்தாமல் மிகுதியாக மின்னால் இயங்கக்கூடிய வாகனங்களை பயன்படுத்தலாம். இது என்பது மிகவும் ஒரு ஆற்றலை சேமிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக என்னிடம் படுகிறது. நிலையான ஆற்றல் என்று கூறப்படும் சஸ்டைனபிள் எனர்ஜி என்று கூறப்படும் ஒன்றிற்கு வரும் காலங்களில் மிகுந்த ஒரு அதிகமான வாய்ப்பானது மாணவர்களிடையே இருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைகளில் இருப்பது மாணவர்கள் மட்டுமே. எனவே மாணவர்களாகிய நாம் என்றும் கருத்தோடு அனைத்து ஆற்றல்களையும் பயன்படுத்த வேண்டும். இதற்காக அரசும் பல முன்னேற்பு நடவடிக்கைகளை எடுத்துதான் வருகிறது. ஆற்றுகளை சுத்தப்படுத்தும் பணிகள் மற்றும் நான் கூறினேன் அல்லவா, நிலையான ஆற்றலில் கிட்டத்தட்ட 20 விழுக்காடு நிதிகளை இப்பொழுது அரசானது ஒதுக்கி வருகிறது. நம்முடைய தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல, இந்திய அரசும் ஒதுக்கி வருகிறது. இப்பாற்பட்ட விஷயங்களை நாம் மாற்றிக்கொண்டால் நம்முடைய சமுதாயமானது, நம்முடைய சுற்றுச்சூழலானது, நம்முடைய உலகமானது மிகவும் தூய்மையான ஒரு இடமாக வாழும். அடுத்து வரும் தலைமுறைகளுக்கு நாம் நம்முடைய உலகத்தை நிச்சயமாக ஒரு வாழ ஏற்புடைய ஒரு உலகமாகத்தான் நாம் கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எனவே நாம் ஒவ்வொரு இந்தியர்களும் இந்த பூமியை பாதுகாத்து அடுத்து வரும் சமூகத்திடம் நாம் அன்போடு நீங்கள் வாழ ஏற்ற ஒரு பூமியாக இருக்கும் என்ற உறுதியுடன் கொடுப்போம் என்று நம்புகிறேன். இன்று பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம். எனது பெயர் புஷ்பலதா. காலநிலை மாற்றமும் நான் எதிர்கொள்ளும் நடவடிக்கைகளும் என்ற தலைப்பிலிருந்து நான் பேச வந்துள்ளேன். காலநிலை மாற்றம் என்பது என்னவென்றால், 6 மாதங்களுக்கு ஒரு முறை காலம் மாறுபடும். அவ்வாறு காலம் மாறுபடுவதை கால மாற்றம் எனப்படுவோம். அப்படிப்பட்ட கால மாற்றத்தை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம், தடுக்கலாம் என்பதை பற்றி நான் இங்கு கூற வந்துள்ளேன். காலநிலை மாற்றத்தை அதன் காரணம் என்னவென்றால், நாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்காமல் இருப்பதுதான் காலநிலை மாற்றத்தின் தாக்கமாகும். ஏனென்றால் நிறைய தொழிற்சாலைகளின் கழிவுகளும் மற்றும் நம் மனிதர்கள் மரத்தை அழிப்பதனால் அதனிலிருந்து வெளியே வரும் நச்சு வாயுக்களுமே இந்த காலநிலை மாற்றத்தின் காரணங்களாகும். எனவே இவற்றையெல்லாம் சிறிது நாம் பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாத்தால் காலநிலை மாற்றம் என்பது 6 மாதங்களுக்கு ஒரு முறை சீராகவும் சிறப்பாகவும் காலநிலை மாற்றம் ஏற்படும். அப்படி இல்லை என்றால் காலநிலை மாற்றமானது பாதிக்கப்படும். எப்படி என்றால், 6 மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய மழைக்காலம், வெயில் காலம் நடக்கும் போதே மழைக்காலம் வரலாம். அதே போல் மழைக்காலம் நடக்கும்போது வெயில் காலம் காணப்படும். அப்படி மாறி மாறி காணப்படுவதால் தான் இந்த காலநிலை மாற்றம் என்பது ஏற்படுகின்றது. எனவே காலநிலை மாற்றத்தை எப்படியெல்லாம் தடுக்கலாம் என்றால், மரங்களை அழிப்பதை தடுக்கலாம் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, கழிவுகளை எல்லாம் சரியாக கழிவுகளை எல்லாம் சரியாக அகற்றுதல், முறைப்படி அதை பாதுகாத்தல் மற்றும் நம் வீட்டு குப்பைகள் இது எல்லாம் முறைப்படி நாம் சரி செய்தாலே போதும். அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழ் மனுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச வந்திருக்க தலைப்பு வந்து சுற்றுச்சூழல் தினம். ஏன்னா வந்து இன்னைக்கு ஜூன் 5. அதனால வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து சுற்றுச்சூழல் தினத்தை கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு சுற்றுச்சூழல் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் இது எல்லாம் கலந்த ஒரு கலவை தான் சுற்றுச்சூழல். அதாவது நீர், காற்று, வளிமண்டலம், பூமி, உயிர்கோளம் இது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவை சுற்றுச்சூழல்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு இப்போ வளிமண்டலம்னு ஒன்று எடுத்துட்டோம் அப்படின்னா பூமியோட மேற்பரப்பில் இருக்கிற அந்த காற்றெல்லாம் சேர்ந்தது தான் வந்துட்டு வளிமண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்துட்டு பூமி, அதாவது பாறை, மண் இந்த மாதிரியான விஷயங்கள் மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். உயிர் உள்ள பொருட்கள், நுண்கிருமிகள், தாவரங்கள் இதெல்லாமே வந்துட்டு ஒரு உயிருள்ள பொருட்கள், இதுவும் பூமி மேலே வாழுது. இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு சுற்றுச்சூழல் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த சுற்றுச்சூழலை வந்து நம்ம ஏன் பாதுகாக்கணும் அப்படின்னா, இந்த சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு மனிதன் உயிர் வாழ்வதற்கும் விலங்குகள் உயிர் வாழ்வதற்கும் ரொம்ப இன்றியமையாததாக இருக்கும். இப்போ மனிதன் உயிர் வாழ்வதற்கு காற்று, நீர், நிலம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவை. ஆனால் வந்துட்டு நம்ம அப்படிப்பட்ட அந்த காற்று, நீர், நிலம் இதெல்லாம் ரொம்பவுமே மாசுபடுத்திட்டு இருக்கோம். என்னம்மா அப்படி மாசுபடுத்துகிறோம்? காற்று மாசுபாடை எடுத்துக்கலாம். எடுத்துக்காட்டுக்கு வந்துட்டு இப்போது எல்லா இடத்துலையும் நிறைய விதமான தொழிற்சாலைகள் இருக்குது. அந்த விதமான தொழிற்சாலைகள் எல்லாம் வந்துட்டு காற்றுக்கு ரொம்பவுமே உபயோகமானதாக கிடையாது. ஏன்னா ஒரு சில தொழிற்சாலைகள் வந்துட்டு அதுலேருந்து வெளிவர அந்த புகையினால் அதெல்லாம் காற்றுல கலந்து மனிதனுக்கு தொற்று நோய் கிருமிகள், நுண்கிருமிகளோட பாதிப்பெல்லாம் ஏற்படுத்துது. இதனால் காற்றும் மாசுபாடாகுது. ஓசோன் லேயர்லையும் ஓட்டை விழுகுது, ஓசோன் லேயரும் வந்துட்டு சேதமாகுது. இதனால தான் வந்துட்டு காற்று மாசுபாடு ஆகுது. இது சுற்றுச்சூழல் கேடாகிறதுக்கு ஒரு காரணம். இதே நீர் மாசுபாடு என்ன? அதே தொழிற்சாலைகளை நம்ம எடுத்துப்போம். காற்று மாசுபாடுக்கு வேற ஏதாவது இருக்குதா அப்படின்னாலும் நம்ம ஓட்டுற வாகனங்கள் அதிக விதமாக நம்ம ஓட்டுறதுனாலையும் காற்று மாசுபாடு ஏற்படுது. இப்போ நீர் மாசுபாடு. நீர் மாசுபாடு என்னமா இருக்குது? தண்ணி வாட்டுக்கு அது பாட்டுக்கு தானே போகுது, நீ ஏன் நீர் மாசுபாடெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிற அப்படின்னா, அதாவது நம்ம உபயோகப்படுத்துகிற சாய தொழிற்சாலையிலேருந்து வர சாயங்கள் வந்துட்டு வெளியில் வரும்போது தண்ணியில் கலக்கிறதுனால அது மூலியமாக நிறைய விதமான நோய்கள் ஏற்படுது. எடுத்துக்காட்டுக்கு வந்துட்டு அதனால வந்துட்டு கண் தெரியாமல் போகலாம், நம்மளுக்கு வேற கை கால் ஊனமாகிறது, குழந்தை கருக்காலத்திலேயே குழந்தைகள் வந்து மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு நீர் மாசுபாடில் நடக்குது. சரி, ஓகே. அப்படி நீர் மாசுபாடு நடக்குதுன்னா அடுத்து நில மாசுபாடு ஏன், எதனால் அப்படின்னு கேட்கலாம். நில மாசுபாடு நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதே நிலம் வந்துட்டு எல்லா விதமான விவசாயத்தில் எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம பயிரிடும்போது திடீர்னு நம்ம தேவையில்லாத பூச்சிக்கொல்லி மருந்துகள், தேவையில்லாத விவசாயத்தில் கொடுக்குற அந்த மருந்துகள், செயற்கை உரங்களெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது இயற்கை உரத்துக்கான ஒரு வளத்தை வந்து நம்ம மண் வந்து இழந்துருது. ஸோ இயற்கை உரம் எவ்வளவு போட்டாலும் அதுக்கப்புறம் நம்ம மண் அந்த இயற்கை உரத்தை எடுத்துக்காது. நம்ம செயற்கை உரம் கொடுத்தால் மட்டுமே தான் நம்ம மண் வந்து எடுத்துக்கும். அப்போ மண்ணும் மலடாயிடும், நம்மளோட சாப்பிட்ற சாப்பாடும் விஷமாக போயிடும். ஸோ இதுவும் நில மாசுபாடு. இதெல்லாம் என்னமா பண்ணி தடுக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு காற்று மாசுபாடு வராமல் பார்த்துக்கணும். காற்று மாசுபாடு வராமல் பண்ணோம்னா தொழிற்சாலைகள்லேருந்து எல்லாத்தையும் பத்திரமா எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம நிறுத்தி குறைவான அளவு உபயோகிக்கணும். அதே தான் வந்துட்டு வாகனங்களையும் குறைவாக உபயோகித்தோம் அப்படின்னா காற்றில் எந்த ஒரு மாசுபாடும் இருக்காது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருக்கும். நீர் மாசுபாடில் இன்னொரு விஷயங்கள் இருக்குது. பிளாஸ்டிக் நம்ம யூஸ் பண்ணுறதுனாலையும் நீர் மாசுபாடு. ஏன்னா அந்த நெகிழியில் இருக்கிற அந்த நச்சுத்தன்மை வந்து தண்ணியோட கலந்து அது மூலியமாகவும் நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அப்போ பிளாஸ்டிக்கோட உபயோகத்தையும் நம்ம குறைக்க வேணும். அதே மாதிரி வேற என்ன, தொழிற்சாலைகளோட அந்த சாயம் வந்துட்டு வேற ஏதாவது வழியில் நம்ம வந்து வெளியேற்றுறதுக்கான வேலைகள் பார்க்கணும். ஸோ நீர் மூலமாக வெளியேற்றாமல் வேற ஏதாவது வழி மூலயமா நம்ம வெளியேற்றலாம். இதே நிலம் மாசுபாடுக்கு வந்துட்டு செயற்கையான உரங்களை பயன்படுத்தாமல் இயற்கை உரங்கள் மட்டுமே பயன்படுத்தி நம்ம வந்துட்டு நம்ம நிலத்தை பாதுகாத்தோம் அப்படின்னா சுற்றுச்சூழலை நம்ம பாதுகாக்கலாம். வேற என்னென்னலாம் நம்ம சுற்றுச்சூழல் நம்மளுக்கு உதவி செய்யுது அப்படின்னு கேட்டால், இப்போது உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு ஒரு மனிதன் வந்துட்டு ஆரம்ப காலத்தில் யாரை நம்பி வாழ்ந்தாங்க? இந்த பணம் காசு இதை நம்பிலாம் யாரும் வாழ கிடையாது. ஆரம்ப காலத்தில் மனிதன் வாழ்ந்தது சுற்றுச்சூழலை நம்பி தான். அங்கே வர இயற்கையான காற்று, இயற்கையான தண்ணி, நிலம், இதில் கிடைக்கிற இயற்கையான பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு வாழ்ந்தவன் தான் மனிதன். ஸோ மனிதனோட மூல ஆதாரத்துக்கு விளங்குறது வந்துட்டு சுற்றுச்சூழல் அப்படிதான். இப்போ இருக்கிற மக்களுக்கு சுற்றுச்சூழல் அப்படின்னாலே என்னங்கிற ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக சுற்றுச்சூழலை வந்துட்டு காப்பாற்றணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். இதனால் சுற்றுச்சூழலை வந்துட்டு நம்மளுக்கு வந்து விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஐநா சபை ஏற்படுத்திய தினம் தான் இந்த உலக சுற்றுச்சூழல் தினம். இந்த உலக சுற்றுச்சூழல் தினமை உலகத்தில் இருக்கிற எல்லாரும் முக்கியமாக கண்டிப்பாக கொண்டாடியே ஆக வேணும்னு ஐநா சபையினால் நிறுவப்பட்ட இந்த நாள் தான். ஸோ எல்லாரும் சுற்றுச்சூழலை கொண்டாடணும். எப்படி சுற்றுச்சூழலை கட்டுப்படுத்தலாம்னா, அதிகமான மரங்களை